எல்லாருக்கும் வணக்கங்க. ரொம்ப நாள் கழிச்சு உங்களை இந்த வீடியோ மூலமாக சந்திக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி. கடந்த ரெண்டு வருஷமாக பல்வேறு பணிகள் காரணமாக என்னோட நேரத்தை சரியாக திட்டமிட முடியாததால் தொடர்ந்து வீடியோ எதுவும் போட முடியல. இனிமே தொடர்ந்து வீடியோ போட முயற்சிக்கிறேன். இப்போ இந்த வீடியோ எதுக்காக போடுறேன்னா, இப்போ புதுசாக ஒரு பயிற்சி குழு ஆரம்பிக்கலான்னு திட்டத்தில் இருக்கு. அது சம்மந்தமாக தான். இதுக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து நல்வாழ்க்கை பயிற்சி அப்படிங்கிற மூணு பயிற்சி குழு ஆரம்பித்து ஆரோக்கியமாக வாழ்றதுக்கான வழிமுறைகள், உணவு முறைகள், அவங்க உடம்புல இருக்க பிரச்சனைகளுக்கு நம்ம உணவு முறை மூலமாக கிச்சனில் இருக்க பொருட்களை வச்சு எப்படி ஆரோக்கியமாக வாழலாம் அப்படின்னு இலவச குழு நம்ம நடத்திட்டு வந்தோம். அதில் மொதல் குழுவில் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நிறைய பேர் நல்லாவே ஃபாலோ பண்ணாங்க. அதில் நிறைய பேர் நல்ல பலன் அடைஞ்சதாக சொல்லியிருந்தாங்க. அதுக்கடுத்து ரெண்டாவது மூணாவது குழுவில் வந்து ஆரம்பித்தோம். அதில் வந்து அந்த அளவுக்கு ரெஸ்பான்சஸ் வந்து சரியாக இல்லை. ரொம்ப க குறைஞ்ச பேர் தான் ஒழுங்காக ஃபாலோ பண்ணாங்க.
அதுக்கப்புறம் நம்ம அதுக்கான செலவு பண்ணுற நேரம் ரொம்ப அதிகமாக இருந்தது. ஆனால் அதுக்கான ரெஸ்பான்ஸ் ரொம்ப கம்மியாக இருந்ததும் அதை நிப்பாட்டிட்டோம். அஞ்சு விதமான தலைப்பில் குழுக்கள் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். முதல் குழு வந்து அளவுக்கு அதிகமான எடை குறைப்பு. இரண்டாவது குழு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். மூணாவது குழு செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். நான்காவது குழு சுவாசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். ஐந்தாவது குழு இதர சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். இல்லை பிரச்சனை எதுவும் இல்லை, எதிர்காலத்தில் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்க முன்னெச்சரிக்கையாக இருக்கணும், அப் அதில் நம்ம வாழ்க்கை முறையில் என்னென்ன விஷயங்களை சரி செஞ்சுக்கணும் அப்படிங்கிறவங்களும் இந்த பொதுவான குழு அஞ்சாவது குழுவில் இணைஞ்சிக்கலாம். இந்த குழுவில் வந்து ஒரு மாசத்துக்கான பயிற்சி வழங்கப்படும். இதுக்கான கட்டணம் வந்து இரண்டாயிரம் ரூபாய். ஒரு சிலருக்கு கேள்வி வரலாம், கடந்த ஏழு வருஷமா இலவசமாக தானே கேட்குறவங்களுக்கு நம்ம தீர்வு சொல்லிட்டு இருக்கோம், இப்போ திடீர்னு எதுக்காக கட்டணம் வசூலிக்கணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி இலவசமாக தானே அந்த பயிற்சி குழு நடத்திட்டு இருந்தோம், நல்வாழ்க்கை பயிற்சி குழு அப்படின்ட்டு, இப்போ ஏன் புதுசாக கட்டணம் வசூலிக்கணும் அப்படின்ட்டு. நம்ம இலவசமாக பயிற்சி கொடுக்குறோம் அப்படின்னு ஒன்று நிறைய பேர் இணைஞ்சிடுறாங்க. அதில் உண்மையிலேயே விருப்பத்தோட அர்ப்பணிப்போட செயல்படுறாங்களா அப்படின்னா ரொம்ப குறைஞ்ச பேர் தான் செயல்படுறாங்க. ஆனால் நம்ம வந்து ஒவ்வொருத்தருக்குமே குறிப்பிட்ட நேரம் ஒதுக்கி தனியாக பேசி அவங்களோட விவரங்களை சேகரித்து அதுக்கான தீர்வுகளை தனியாக கொடுத்து அது மாதிரி பின்பற்றுறதுக்கு சொல்லிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தருக்கும் குறைஞ்சபட்சம் அந்த நல்வாழ்க்கை பயிற்சி அந்த குழுவில் பார்த்தீங்கன்னா நான் செலவு பண்ண நேரம் வந்து பத்து டு பன்னெண்டு மணி நேரம் செலவு பண்ணியிருப்பேன். இப்போ உண்மையிலேயே அர்ப்பணிப்போட பின்பற்றவங்க இருந்தாங்கன்னா அவங்கள வந்து நமக்கு இந்த தீர்வுகளை கொடுத்து பின்பற்ற வச்சு நலமடைய வச்சு அதன் மூலமாக பலனடையலாம். மற்றபடி ஏற்கனவே தனிப்பட்ட முறையிலேயோ இல்லை நம்மளோட ஆரோக்கியமே ஆனந்தம், இன்னும் உணவை மருந்தாக்கும் கலை, இது மாதிரி நிறைய குழுக்களில் வந்து நம்ம கிட்ட கேள்விகள் கேட்குறவங்களுக்கு நம்ம இலவசமாக தான் சொல்லிட்டு இருக்கேன். இது அது வந்து தொடர தான் போகுது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. பயிற்சிக்குழு எப்படி செயல்படுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல வந்து நம்ம எந்தவித மருந்துகள் எதுவும் பயன்படுத்த போகிறதில்ல. நம்ம வாழ்க்கை முறையில் செய்கிற சின்ன சின்ன தவறுகள், அப்புறம் உணவு பழக்கங்களை சரிப்படுத்தி நம்ம கிச்சனில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம எப்படி ஆரோக்கியமாக வாழலாம், நம்ம உடம்புல வர பிரச்சனைகளை எப்படி சரி பண்ணலாம், இந்த அடிப்படையில் தான் இந்த பயிற்சி குழு வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதில் இணையணும்னு விரு விருப்பத்தோடு இருக்கவங்க எனக்கு Whatsappல மெசேஜ் அனுப்புங்க. என்னோட நம்பர் வந்து nine eight nine zero nine four five zero four five. நான் நேரம் இருக்கப்போ உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்கள் வாழ்க்கை முறை, உணவு முறை, உங்களோட பிரச்சனைகள், அந்த விவரங்களை வந்து தெரிஞ்சுக்குவேன். இந்த ஒவ்வொரு தலைப்புலையும் குறைஞ்சது ஒரு பத்து பேர் இணைஞ்சதுக்கப்புறமா நம்ம ஒரு குரூப் ஆரம்பித்து அந்த குரூப்பில் ஆக்டிவிட்டீஸ் நம்ம பயிற்சி பண்ண ஆரம்பிச்சிடலாம். முதல்ல குரூப் ஆரம்பித்த உடனே முதல் நாளுக்கு முன்னாடி ஒரு ஜூம் மீட்டிங் வச்சு எல்லாத்துக்கும் அந்த பயிற்சி பற்றி ஒரு விளக்கம் கொடுத்துட்டு யாருக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ அதையெல்லாம் நம்ம நிவர்த்தி செஞ்சுட்டு பயிற்சி ஆரம்பிச்சிடலாம். அதுக்கடுத்து நாலு நாளைக்கு ஒரு தடவை சாயங்காலம் ஏழு அல்லது எட்டு மணிக்கு நம்ம ஜூம் மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணுவோம். அதில் அனுபவ பகிர்வு எல்லாத்துக்குமே இது பண்ணிக்கலாம். மற்றபடி சந்தேகங்கள், கேள்விகள் எதுவாக இருந்தாலும் எப்போ வேணாலும் குழுவில் கேட்டுக்கலாம். யாருக்காச்சும் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குது, எனக்கு என்கிட்ட பேசணும் அப்படின்னா காலையில் ஏழு முதல் ஒன்பது மணி அந்த நேரத்துக்குள்ளே கால் பண்ணி பேசலாம். அதுக்கப்புறம் ஆஃபீஸ் வேலை இருக்கிறதால என்னால் இம்மிடியட்டாக பேச முடியுமான்னு சொல்ல முடியாது. இல்லை அவசரம் உடனே பேசணும் அப்படின்னா எனக்கு மெசேஜ் அனுப்புங்க. நான் மெசேஜ் பார்த்துட்டு எப்போ நேரம் கிடைக்குமோ அப்போ இம்மிடியட்டாக உங்ககிட்ட பேசுவேன்.
வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்கிட்ட Whatsappல கேளுங்க. எனக்கு நேரம் இருக்கப்போ அதுக்கான விளக்கம் கொடுக்குறேன். ஆரோக்கியமாக வாழ்வோம், இந்த உலகை ஆரோக்கியமாக மாற்றுவோம். நன்றி, வணக்கம்.